عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعليم وتحريم ومؤمر والآمرة: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا يصلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم، أما بعد. ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் அதற்கு மத்தியில் மண்ணிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்து, அவர்களை பிள்ளைகளையும் படைத்து, பிள்ளைகளில் நபிமார்களை கொடுத்து, நபிமார்களில் சிறந்த நபியான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் உம்மத்திலே நாம் பிறக்கச் செய்திருக்கிறானே, அப்படிப்பட்ட அல்லாஹ் தாலாவிற்கே எல்லா புகழும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அப்படிப்பட்ட சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் அடிச்சுவற்றை சற்றும் தவறாமல் பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், நம்மளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் மீதும் உலகில் இருக்கும் ஒவ்வொரு ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கால் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லிகு அன்னி வலவாயா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், என்னை தொட்டு ஒரு விஷயம் சிறியதாக இருந்தாலும் பிறருக்கு எத்தி விடுங்கள் என. அந்த பாக்கியத்தை உள்ள ரஹ்மான் நம்மளுக்கு தந்தர் புரிவானாக. ஆமீன். அத்தௌபா, தௌபாவுடைய சிறப்புகளை நாம் அதிகமாக கொண்டிருக்கலாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஆதமுடைய அனைத்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, ஆதமுடைய மகன் இருக்கிறானே, அவனுக்கு தங்க ஓடையும் கொடுத்தால் கூட அவன் மறு ஓடை வேண்டுமென்றுதான் ஆசைப்படுவான். அவனுடைய வாயை கபருடைய மண்ணை தவிர எதை கொண்டும் அடைக்க முடியாது. நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அவனுடைய தௌபா கேளுங்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளொன்று 70க்கும் மேற்பட்ட தௌபாக்களை கேட்கிறார்கள் என்று.
முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாவத்தின் துளியை கூட பார்க்காதவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளன்று 70க்கும் மேற்பட்ட தௌபாக்களை கேட்கின்ற சொன்னால் நாம் பாவங்களை அதிகமாக செய்யக்கூடியவர்கள். நாம் எந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலாவிடம் தௌபாவை கேட்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக அஹரிப்னு யஸர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நிச்சயமாக மக்களே அல்லாஹ்விடம் அதிகமாக தௌபாக்களை கேளுங்கள். நான் நிச்சயம் பகலில் செய்யும் பாவங்கள்லாம் இரவிலே கையை விரித்தவனாக, இரவில் செய்யும் பாவங்கள் எல்லாம் பகலில் கையை விரித்தவனாக அல்லாஹ் தஆலா இருக்கிறான். தன்னுடைய அடியான் தன் இடத்திலே வந்து தன் செய்த பாவங்களை நினைத்து தௌபா கேட்பான் என்று அல்லாஹ் தஆலா ஆசைப்படுகிறான். அவன் ஆர்வமாக உள்ளான், நாம் இன்னும் ஆர்வமாக இல்லை. பாவத்தை நினைத்து அஞ்சபவனாக நாம் இல்லை. எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுகிறான் என்று சொன்னால் நாம் இந்த சம்பவங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பொட்டல் காட்டில் உள்ள ஒரு ஒட்டகத்தை ஒருத்தர் கொண்டு போகிறார். அந்த ஒட்டகத்தில் செலவழிக்க கொஞ்சம் செல்வமும் உணவருந்துறதுக்கு கொஞ்சம் உணவும் எடுத்துகிட்டு போகிறார். தேவைகள் எல்லாம் அதில் தான், அந்த ஒட்டகத்தில் தான் அவருக்கு இருக்குது. ஒரு ஓரத்தில் உட்காந்துருக்கப்போ ஒட்டகம் திடீர்னு காணா போச்சு. அவர் உள்ளத்தில் எந்த அளவுக்கு நம்பிக்கை கொண்டு இருக்கிறான்னு சொன்னால் தன்னுடைய ஒட்டகம் திரும்பி கிடைக்காது என்ற அளவுக்கு உறுதியான நம்பிக்கையோடு ஒரு மரத்துடைய நிழலில் உட்கார்ந்திருக்கிறார். திடீரென்று ஒட்டகம் கிடைத்திருக்கிறது. அவருடைய சந்தோஷம் எந்த அளவிற்கு குளிர் விட்டு போனதை சொன்னால் அல்லாஹ் தஆலாவிடம் கூறுகிறார், யா அல்லாஹ், நான் தான் உன்னுடைய எஜமான், நீ தான் என்னுடைய அடியான் என்று சொல்வதற்கு உள்ள அந்த பாசம், அந்த சந்தோஷம் அந்த அளவிற்கு இருக்கிறது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியான் தன் இடத்திலே வந்து தௌபா கேட்கும் பொழுது அதனுடைய அதிகமான சந்தோஷப்படுகிறான். நாம் தான் சந்தோஷப்பட வேண்டும். இந்த இடத்திலே அல்லாஹ் தாலா தன்னுடைய தௌபாக்களை ஏற்றுக்கொண்டான் என்று சொல்லி நாம் தான் சந்தோஷப்பட வேண்டும். அல்லாஹ் தாலாவும் அதிகமாக சந்தோஷப்படுகிறான் என்று சொன்னால் நாம் எந்த அளவிற்கு தௌபாக்களை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் தாலா இரண்டு நபர்களை பார்த்து சிரித்தானாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இரண்டு நபர்களை பார்த்து அல்லாஹ் தாலா சிரித்தானாம். அதில் ஒருத்தவர் சஹீதாக்கப்பட்டார். கொலை செஞ்சார்ல, அவரும் சுவனத்தில் நுழைகிறார். சஹீதாக்கப்பட்டவரும் சுவனத்தில் நுழைந்தார். அல்லாஹ் தாலா சிரித்தானாம். கொலை செய்தாரே அவர் கொலை செய்த பிறகு அல்லாஹ்விடம் போய் பாவ மன்னிப்பு கேட்டு இஸ்லாத்தை ஏத்தாராம். அல்லாஹ் தாலா 70ற்கு தாய்க்கு சமப்பட்டவன் என்று சும்மாவா கருணை உள்ளவன் என்று சொல்கிறான். அது சுமாரான வார்த்தை இல்லை. அல்லாஹ் தாலா 70 தாய்க்கு கருணை உள்ளவன், அவன் 70 தாய்க்கு சமப்பட்டவன் என்று சொன்னால் அந்த தௌபாக்களை ஏற்று மன்னித்து விட்டான். பிறகு அவரும் சஹீதாகி விட்டார். அல்லாஹ் தாலா தஹஜத்திலே தன்னுடைய அடியான் தன்னிடத்திலே பாவம் செய்வான், பாவங்களை நினைத்து தௌபா கேட்பான் என்று சொல்லி தஹஜத்திலே முதல் வானத்திலே இறங்கிறான். கருணை உள்ளவன் அவன். இரவில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தன் அடியான் தன் இடத்திலே வந்து தன்னுடைய பாவங்களை அஞ்சி தௌபா கேட்பான் என்று அல்லாஹ் தாலா தயாராக உள்ளான்.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், மெஹராஜ் இரவன்று நம்முடைய ஆசிரியர் அல்லாஹ்விடம் தௌபா கேட்கும் பொழுது தன்னுடைய மனதிலே அச்சம் வந்து அழுகிற அளவிற்கு கண்ணீர் வடிய வடிய தன்னுடைய தௌபாக்களை கேட்டார்கள். நான் பெருமைக்காக சொல்லவில்லை, அந்த அளவுக்காக நாம் தௌபாக்களை அல்லாஹ்விடம் அதிகமாக அஞ்சி அதிகமாக நாம் கேட்க வேண்டும். தௌபாக்களை கேட்க வேண்டும் என்ற ஒரு நியத்திலே இரண்டு நாள் கைஃபியத்தில் இருக்கக்கூடாது. நாம் கேள்விப்பட்ட சம்பவங்களை போன்றுதான் ஒரு அண்ணன் ஒரு தம்பி இருக்கிறாங்க. அண்ணன் எப்படிப்பட்டன்னு சொன்னால் ரொம்ப அதிகமான இபாதச்சாலியாக இருக்கிறான். ஹதீஸ்களை பின்பற்றி நிறைய குரான்களை அதிகமாக ஓதி ரொம்ப இபாதசாலியாக இருக்கான். தம்பி விபச்சாரத்திலும் குடிபோதிலும் இருக்கிறான். தம்பி ஒரு நாள் இனிமேலாவது திருந்தணும், அதிகமான விபச்சாரங்கள் அதிகமான குடிபோதைகளில் மூழ்கி இருக்கிறோம்னு சொல்லி அண்ணனை போய் இனிமேல் திருந்தோன்னு சொல்லிட்டு அண்ணன் கீ வீட்டிலேருந்து தம்பி என்ன செய்கிறான், அண்ணனை பார்க்க போகிறான். அண்ணன் என்ன செய்கிறான், அல்லாஹ்வை ரொம்ப வணங்கிட்டோம், இனிமேல் பாவம் செய்வோம், தம்பி கூட போய் கொஞ்சம் வந்து விபச்சாரம் செஞ்சுக்கலாம், அதிகமான மது அருந்திக்கலாம்னு சொல்லிட்டு தம்பி கேட்கிறான். அல்லாஹ் தாலா அந்த இடத்திலே ரூஹை எடுத்து விட்டான். அண்ணன் நரகம் செல்கிறான், தம்பி சுவனம் செல்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமாராக சொல்லவில்லை, இன்னமல அமால பின்னியா, செயலனைத்தும் எண்ணங்களைப் போன்று எண்ணங்களிலும் கூட அல்லாஹ் தாலா தௌபாக்கள் ஏற்ற வருகிறான். நாம் இந்த இடத்திலே கவனிக்க வேண்டும் என்று சொன்னால் மனதார நினைத்து அல்லாஹ்விடம் அஞ்சி அதிகமாக துஆக்களை கேட்க வேண்டும். கைஃபியத்தில் 2 நாள் கேட்டுவிட்டு மூன்றாம் நாளாக அசால்ட்டாக தெரியக்கூடாது. யா அல்லாஹ், இனிமேலாவது நாங்கள் தௌபாக்களை உன்னிடம் நினைத்து அஞ்சி வாங்கக்கூடிய பாக்கியத்தை உள்ள ரஹ்மான் நம்மளுக்கு தந்தர் புரிவானாக. வாஹிரத்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.